கோவில் திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி எல்கை பந்தயம் இரு பிரிவுகளாக நடைபெற்ற போட்டியில் இருபத்தி ஒன்பது மாட்டு வண்டிகள் பங்கேற்பு. பார்வையாளர்கள் உற்சாகமாக கண்டுகளிப்பு.
ம் போ போ போ. ம்.
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் அருகே நெடுவதாவு கிராமத்தில் கிருஷ்ண ஜெயந்தி திருவிழாவை முன்னிட்டு இரட்டை மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. பெரிய மாடு, சின்ன மாடு என இரண்டு பிரிவுகளாக பந்தயம் நடைபெற்றது. இந்த மாட்டு வண்டி பந்தயத்தில் பெரிய மாட்டு பிரிவில் பதினோரு ஜோடிகளும் சிறிய மாட்டு பிரிவில் பதினெட்டு ஜோடிகளும் என சிவகங்கை, மதுரை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், ராமநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து மொத்தம் இருபத்தி ஒன்பது மாட்டு வண்டிகள் பங்கேற்றன. பெரிய மாட்டிற்கு எட்டு கிலோமீட்டர் தூரமும் சிறிய மாட்டிற்கு ஆறு கிலோமீட்டர் தூரமும் எல்லைகளாக நிர்ணயம் செய்யப்பட்டது. விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த போட்டியில் எல்லையில் கொடியை வாங்கி வெற்றி பெற்ற முதல் நான்கு மாடுகளின் உரிமையாளர்களுக்கும் அதை ஓட்டி வந்த சாரதிகளுக்கும் ரொக்கப் பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இப்போட்டியினை சிலுக்குப்பட்டி, நெடுவதாவு, காளையார் கோவில் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பார்வையாளர்கள் சாலையின் இருபுறங்களிலும் நின்று உற்சாகமாக கண்டு களித்தனர்.
ஓடு ஓடு ஓடுறா ஓடுறா. உள்ள விட்றா, லெஃப்ட்ல விட்றா, லெஃப்ட்ல விட்றா, விட்றா விட்றா விட்றா. போடுதா? ஆ, ஓடுறா அப்ப. ஓடுறா ஓடுறா ஓடுறா. ஓடு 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 ஓடு. Right right right. பார்த்து போயிரு, பார்த்து போயிரு, பார்த்து போயிரு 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 போயிரு. கேப் இருக்க, போ, எங்கிட்டலாம் போ. ஆ, நிப்பாட்டு நிப்பாட்டு.